ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் தேனியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு ஒத்திக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4.5 சென்ட். வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், 3 பெட்ரூம் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு டைனிங் ஹால் இருக்குது, ஒரு பூஜா ரூம் இருக்குது, தனி காம்பவுண்ட் வசதி இருக்குது. தெற்கு பார்த்த ஃப்ளாட்டாகவும் தெற்கு பார்த்த வாசலாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மினி பஸ், டவுன் பஸ் வசதி இருக்குது. ஸ்கூல், காலேஜ், கோவில் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டோட ஒத்தி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 8 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ இந்த வீடை நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.